அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்ம சனி பகவான் மகர ராசியிலிருந்து நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் சிம்மராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கும்பத்தில் உள்ள சனி கொடுப்பாரா இனி நன்மைகளை என்பது போல குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும்போது இதுவரை சிம்ம ராசி மிகவும் அனுகூலமான மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இனி உங்களுடைய ராசிக்கு களத்திர காம சயனஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுத்தி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கினால் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் பகை உணர்ச்சி மேலிடுங்க. சிம்மத்திற்கு கும்பம் சப்தம ராசியாக இருப்பதால் மனதில் பல சபலங்களும் சூட்சம ஜோதிட கிரகங்களும் விவரிக்கப்பட்டிருக்குதுங்க. அளவிற்கு செலவுகளும் அதிகமாக இருக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது பொருட்கள் களவு போகக்கூடும். பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது வேண்டியது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அழிவுபடுத்துது. பொருட்கள் களவு போக நேருங்க. விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் வலியுறுத்தி கூறுது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் ஜாக்கிரதையாக முடிவெடுக்க வேண்டிய அவசியங்க. ஏன்னா சரியான விசாரிக்காமல் ஜா ஜாதக பொருத்தம் பார்க்காமலும் தவறான வரனை நீ தேர்ந்தெடுத்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருக்கு பண உதவி செய்வதையும் உத்தரவாதம் கையெழுத்து போடுவதையும் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. சிம்மராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற வரனாக அமைய இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைய இருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. இதனால் குடும்பத்தில் குதூகலமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட இருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்களில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சார காலத்தில் அலுவலக பணிகளில் நீங்கள் அதிக கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக பெண் சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது அவசியங்க. உங்களுடைய நெற்பயிருக்கு உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளது. சனி பகவானுடைய நிலை தெளிவாக எடுத்துக்காட்டுது. எத்தகைய தருணங்கள்ல எந்தவித விஷயங்கள்ல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்தும் அரிய நண்பன் கிரக நிலை தாங்க. அப்படிப்பட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு தெரியப்படுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. அதே மாதிரி எந்த மாதிரியான சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் பணிகளில் கவனம் செலுத்துங்க. எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்கு இதை உதவுங்க. மேலதிகாரிகள் நியாயம் இல்லாமல் நடந்து கொண்டாலும் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் காலம் மாறுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பொறுப்புகளை மற்றவரிடம் கொடுக்க வேண்டாங்க. உங்களுடைய வேலையை நீங்களே கண்ணும் கருத்துமாக முடிப்பது மிக மிக நல்லது. வேறு யாரிடமும் உங்களுடைய வேலையை கொடுக்க வேண்டாங்க. குறிப்பாக முக்கிய ஆவணங்கள் கையாள்பவர்களும் பணப்பொறுப்பில் உள்ளவர்களும் மேலும் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துதுங்க. அதே மாதிரி சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்குது. அதனால் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால விற்பனை திட்டங்களை செயல்படுத்துவது மிகவும் கடினமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. பல தருணங்கள்ல நிதி நெருக்கடியும் ஏற்படக்கூடுங்க. பரிகாரம் மிக மிக அவசியங்க. அதே மாதிரி சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சார காலம் கலைத்துறை அன்பர்களுக்கு நன்மை செய்யாதுங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை தருங்க. வருமானம் குறையுங்க. திருமணமாகியுள்ள நடிகர்கள் நடிகைகள் ஆகியோருக்கு குடும்ப வாழ்க்கையில் கசப்பும் மனஸ்தாபமும் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது சால சிறந்தது. பல காரணங்களால மனதில் நிம்மதி குறைவு ஏற்படுத்துவாருங்க சனி பகவான். இருப்பினும் கலைத்துறை அதிபதியான சுக்கிரன் சனிக்கு நட்பு கிரகமாக விளங்குவதால பிரச்சனைகள் அனைத்தும் அளவோடு இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு சனி பகவானுடைய சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் உங்களது செல்வாக்குக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தலைவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு துணை நிற்குங்க. சிம்மம் சனிக்கு பகை வீடாகுங்க. சிம்ம ராசியின் அதிபதியான சூரியனும் சனி கிரகத்திற்கு பகைவர் தாங்க. ஏழாம் இடத்திற்கு தற்போது ஏற்பட்டுள்ள தோஷத்தினால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதற்கும் ஒரு பெண்மணியே காரணமாக இருக்கக்கூடும் என்பதையும் கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. பொது பணிகளில் ஈடுபட்டுள்ள வேறொரு அரசியல் கட்சியில் தொடர்பு கொண்டுள்ள பெண்மணியாக இருக்கக்கூடுங்க. ஆதலால் நீதிமன்றம் வரை செல்ல வேண்டிய சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. கட்சியின் மீதுள்ள தீவிர பற்றுதலால் பேச்சில் நிதானத்தை இழக்க நேரிடுங்க. இதுவே பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும் என்பதால பேசும்போது யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. அதனால் தான் சனி பகவான் கும்பராசி சஞ்சார காலத்தில் பேச்சிலும் செயலிலும் நிதான வேண்டும் என்பதை கிரகநிலை ஜோதிடக்கலை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானுடைய சுமார் இரண்டரை வருட கால கும்பராசி சஞ்சார காலத்தில் உங்களுடைய படிப்பை பாதிக்கும் பாதிக்கும்படியான பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது என்பதை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உறுதியளிக்குதுங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில முயற்சிக்கும் போது மட்டும் விசா கிடைப்பதில் சில தருணங்கள்ல தாமதம் ஏற்படுங்க. மற்றபடி நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. அதே மாதிரி சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் உள்ள சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நிர்வாக பொறுப்பில் உள்ள பெண்மணிகள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நெருங்கிய உறவினர்களுடைய தேவையற்ற தலையீடு கவலை அளிக்குங்க. ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்களில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சிம்மராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் பிறருடன் பழகுவதில் அளவோடு இருப்பது அவசியங்க. குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் போது பொறுமை வேண்டுங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதையும் பிரயாணிகளையும் பிரயாணங்களையும் வெளியில் அலைவதையும் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள ஆலயம் ஒன்றிற்கு சென்ற தீபத்தில் சிறிது எள்ளெண்ணெய் தீபம் சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க, சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும்.